அழியாடாவல ஆடாடாவல வங்காளத்திலே வஞ்சிர வெற்றிலே ஐயாடாவல ஆடாடாவல லெல்லே நாட்டு புறந்த வெற்றிலே நாகேரியோ மான வெற்றிலே ஐயாடாவல ஆடாடாவல லெல்லே நச்சிய நாட்டினே.
பாணன் பசுமீன் சொரிந்த மண்டை போல சூழ்களி மருங்கின் நான் இறைக்கொளி இச்சினைக்கயல் மாய்க்கும். மக்கள் வாழ்வியலில் சங்க காலம் முதல் மீன்பிடித்தல் அவர்களது வாழ்வாதார தொழிலாக காணப்படுகிறது என்பதனை சங்க இலக்கியங்கள் சான்று பகிர்கின்றன. மீன்பிடி தொழிலின் தோற்றுவாய் சங்க கால நெய்தல் நிலப்பகுதியாகும். அங்கு மீன்பிடிக்கும் பாணர்கள் களைப்படையும் போது மீனவர் பாடலினை பாடினர்.
ஏலேலாவல ஐயாடோவல ஆடும் அந்த அப்பிட்டம்போல்.
மீனவர்கள் கரைவலையை இழுக்கும் போதும், தோணியை மீண்டும் கரைக்கு சேர்க்கும் போதும், மீன் நிறைந்த மடியை காண்கின்ற போதும் மீனவர் பாடலினை பாடுவர்.
குறிப்பாக பாலமனை, அட்டாளச்சேனை, ஒலுவில் போன்ற பிரதேசங்களிலே மீன்பிடிக்க செல்லுகின்ற மீனவர்கள் தங்களுடைய வலைகளை கடலுக்குள் போட்டுவிட்டு மிக நீண்ட நேரம், குறிப்பாக 3 மணித்தியாலங்கள், 4 மணித்தியாலம், 5 மணித்தியாலங்கள் அந்த வலையை இழுப்பார்கள். அப்படி இழுக்கின்ற போது அவர்கள் பாடுகின்ற பாடல்களை நாங்கள் அம்பா பாடல்கள் என்று சொல்வோம். கடலை ஒரு தாயாக உருவகித்து, கடலை ஒரு அம்மாவாக உருவகித்து, கடலம்மா தாயே என்று அழைப்பதும் அவளிடம் மீன் வேண்டி பிரார்த்திப்பதுமான பல விஷயங்கள் அத்தகைய பாடல்களுக்குள் இருப்பதை பார்க்கலாம்.
கடலில் மீனை கண்டு பகல் பின்னிர வேளைகளிலும் கரை வலை தோணி தள்ளி இழுக்கப்படும். அந்த நேரத்தில் திடீரென தோணி தள்ளி இழுக்கப்பட்டதனால் மீனவர்கள் குறைவாக காணப்படுவர். அந்நேரத்தில் மீனவர் பாடல்கள் அறிவிப்பு சமிக்கையாக பாடப்படும். வீதியால் செல்கின்ற தமிழ் சமூக மீனவரோ முஸ்லிம் சமூக மீனவரோ என பாகுபாடு பார்க்காமல் மீனவர் என்ற தொழில்சார் ஒற்றுமையின் நிமித்தம் அந்த தோணி கரை சேரும் வரை சேர்ந்து இன மத பாகுபாடு பார்க்காமல் கரை வலையை இழுப்பர்.
ஒரு மீனவன் இப்போ பின்னேரத்தில் தோணி வலை போட்டு மீனை இழுக்கானண்டா, அந்த மீன் இழுக்கிறவன்ட பின்னத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் பெருசாக வர மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் மீனை கண்டு தோணி வலையை இழுப்பாங்க. இழுக்கக்குள்ள அவங்களோட கையும் காலும் ரோட்டால போகிற பிற மீனவர்கள், வீதியால் போக்குவரத்து செய்கிற பிற மீனவர்களை கூப்பிடுறதா இருக்கும். அவன் முஸ்லீமாக இருப்பான், சிங்களவனாக இருக்கலாம், தமிழனாக இருக்கலாம். பாகுபாடு பார்க்காம அந்த இறங்கி அந்த மோட்டார் பைக்கையோ அந்த காரையோ அந்த சைக்கிளையோ வச்சுட்டு உள்ளே இறங்கி மீன் வலையை இழுப்பாங்க. அந்த சகோதர மீனவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ சாயந்தரமில் தோணி தள்ளியிருக்காங்க பின்னேரமெண்டா அந்த வீதியால் போகிற தமிழர்கள் அந்த தோணி வலையை இழுத்து கொடுத்து கரையேற்றி அந்த கறி நல்லா மீன் பட்டா கறி எடுத்து கொடுப்பாங்க, எடுத்துகிட்டு வீட்டுக்கு போவாங்க. அப்படி இல்லையா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி வலையை கரையேற்றி தோணியை நிலத்துக்கு எடுத்து போட்டு தான் போவாங்க. இந்த தன்மை, இந்த சகோதரத்துவம், இந்த பல்லின சமூக ஐக்கியம் என்ற அந்த மனப்பாங்கு ஏனைய தொழில்களை விட மீனவ தொழில்களில் காணப்படுது.
இலங்கையில் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமிக்கு முன்னர் பாடப்பட்ட மீனவர் பாடல்கள் கடவுள், கடல் என்பவற்றை நினைத்து அவை தொடர்பான பாடல்களை கரைவலை இழுக்கும் போது பாடி வந்தனர். சுனாமி அனர்த்தத்தின் பின்னர் மீனவ தொழிலை ஜீவனோபாய தொழிலாக கொண்ட மக்கள் ஏராளமானோர் இறந்தமையினால் அனுபவமிக்க மீனவர்கள் இல்லாமல் போய்விட்டனர். இதனால் பாரம்பரியமாக பாடப்பட்ட மீனவ பாடல்கள் மறைந்துவிட்டன. எஞ்சிய இளம் மீனவர்களால் வட்டார வழக்கு சொற்கள், பெண் வர்ணனை, பாலியல் சொற்பிரயோகங்கள், ஆவாட, ஏவேல, ஓஹோஹோ போன்ற பொருளற்ற சொற்கள், கலை சொற்கள், ஒத்த ஓசை சொற்கள் என்பவற்றை உள்ளடக்கிய மீனவர் பாடல் பாடப்படுகின்றது.
ஐ ஓ ஓடி ஏலேல ஏலேலே ஆடா ஓவேலே இழுத்து வாவல ஏலேலே ஏலேலம் ஓவே அந்த மண்டலம் ஆடாடி குண்டலம் லட்சணம் இழுத்து வாவல ஏலே ஓடி வாவல ஏலேலே ஏலம்மா ஓவே ஏலேலி.
நாங்கள் முன்பு ஒரு சமுதாயமாக கரவலை இழுக்கும் பொழுது கூட்டாக, இன்று நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் மனிதர்கள் கரவலை இழுக்கிற இடங்கள் வந்து அது பாட்டும் சத்தமும் கதையுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். அந்த அந்த உயிர்ப்பு நிலை என்றது இன்றைக்கு இல்லாமலாக்கப்படுது, இவற்றை இயந்திரமயப்படுத்தல் காரணமாக.
பல்லின சமூகம் வாழ்கின்ற அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் முஸ்லிம் மீனவர்கள் வலை வாங்குதல், கரைவலை தோணி திருத்துதல், மீன் விற்றல் வாங்குதல் அனைத்திலும் சமூக நல்லிணக்கத்துடன் செயல்படுவர். அத்துடன் மீனவர் பாடல்களில் மனித வாழ்வு, இன மத பாகுபாடின்மை போன்ற விடயங்களை உள்வாங்கியும் மீனவர் பாடல்கள் பாடப்படும். தமிழ் முஸ்லிம் மக்களது நட்புக்கு மீன்பிடியும் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது எனலாம்.
ஏலேலோ. கரையும் உண்டு ஏலேலோ, சூரையும் உண்டு ஏலேலோ, காரலும் உண்டு சூரையும் உண்டு, காரலும் தான் உண்டு, கருவாடு காய்ச்சிடவே நன்று. காரலும் தான் உண்டு, கருவாடு காய்ச்சிடவே நன்று. ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ ஏலோ ஏலோ ஏலேலோ.